hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த குட்டி குட்டி கத்திரிக்காய் இருந்தது. அதில் vatha kuzhambu பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு வத்த குழம்பே வச்சிடலான்னு சொல்லி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து இந்த கத்திரிக்காய் வந்துட்டு நான் வெட்டியிருக்கிற மாதிரி வெட்டி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சாஃப்டாகிடணும். அதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சின்ன வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெரிய வெங்காயத்தை விட vatha kuzhambu, இந்த புளிப்பு குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே ஒரு 2 வெங்காயம் வந்து சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி வந்து கட் பண்ணாமல் வந்துட்டு நம்ம நல்லா கையாலேயே வந்துட்டு மசிச்சு விட்டு அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெய் கக்கிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க சிம்மில் வச்சு. அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல கத்திரிக்காய், அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்க விட்டுக்கோங்க. நான் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா கரைச்சி வந்து நல்லா புளி தண்ணியும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா நல்லா வந்துட்டு எண்ணெய் வந்து நல்லா மேலே வந்து ஒரு லேயராக வரும். அது வரைக்குமே நல்லா கொதிக்க விடுங்க. ஃபைனலாக வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு vatha kuzhambu ரெடி ஆகிடும். Thanks for your வாட்சிங்.